மத்தியில் பாஜக ஆட்சியில் இருப்பதால் நாடெங்கும் பாலாறும் தேனாரும் ஓடுவதாகவும் உள்கட்டமைப்புகள் மேம்பட்டு வருவதாகவும் பிரச்சாரம் செய்து வரும் பாஜகவினர் நாட்டில் நடக்கும் நிதர்சனத்தை மறைப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. உதாரணமாக, வெளிநாட்டு தலைவர்கள் வருகையின் போது ஏழ்மையான பகுதிகளை திரை போட்டு மறைப்பது போன்ற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும் அவர்கள் சமீபத்தில் ஒரு வீடியோவை பகிர்ந்து வந்தே பாரத் ரயில்களின் வருகைக்கு பிறகு ரயில்வே துறை மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்ததாக பெருமைப்பட்டுக் கொள்ளும் பாஜகவினர் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு பேசவும் என்கின்றனர். அந்த வீடியோவில் நடுவழியில் பழுதாகி நின்ற ரயில் ஒன்றை பயணிகள், ரயில்வே பாதுகாப்பு படையினர், போலீசார் உள்ளிட்டவர்கள் கைகளால் தள்ளும் காட்சி இடம்பெற்றுள்ளது. உலகத்திலேயே ரயிலை கையால் தள்ளும் நிலைமை மோடி ஆட்சியில்தான் என கேலி செய்து வரும் எதிர்த்தரப்பினர், நிலைமை இப்படி இருக்க பாஜகவினர் மோடி ஆட்சியை ஆகா ஓஹோ என புகழ்வது வேடிக்கையானது என்கின்றனர்.